Welcome to Fadafat samayal. இன்றைக்கி தேங்காவே இல்லாமல் தேங்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு கப் உடச்ச கடலை, 2 பச்சை மிளகா, சின்ன துண்டு இஞ்சி, 4 பூண்டு பல், ஒரு வெங்காயம். இதுதான் நமக்கு அதுக்கு தேவையான பொருட்கள். வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு கடாயில் பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் லைட்டாக வதக்கணும். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அந்த கண்ணாடி பதம் வந்த மாதிரி வதக்கினாலே போதும். அதுக்கப்புறம் மிக்சியில் வந்து உடச்ச கடலை, பச்சை மிளகா, இப்போ வதக்கி வச்சுருக்கிற பொருள் எல்லாத்தையும் அதில் சேர்த்து ஒரு தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சிக்கணும். அரைச்சிக்கிட்டு அதை ஒரு கண்டெய்னரில் நீங்கள் மாற்றிடுங்க. அதை கண்டெய்னரில் மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு அதை தாளித்தா போதும். தாளிக்கிறதுக்கு எப்போதும் போல் நம்ம தாளித்தா போதும். எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை தாளிச்சிட்டு அதை வந்து இந்த சட்னியில் கொட்டினாக்கா நம்ம சாப்பிட்றதுக்கு ஏற்ற தேங்காய் சட்னி ரெடி. தேங்காவே சேர்க்காத தேங்காய் சட்னி ரெடி. இதை ஒரு தடவை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you.